அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இன்கேஸ் வாழ்க்கையில் கஷ்டங்கள் துன்பங்கள் ஏதாவது இருந்தாலும் அது கூடிய சீக்கிரத்தில் சரியாயிடும், கவலைப்படாதீங்க. ஓகே, இன்றைக்கு வந்துட்டு ரொம்ப நாள் ஆச்சு ஒரு குறளை சொல்லி அதனோட விளக்கத்தை சொல்லி உங்களோட பகிர்ந்துட்டு, இன்னைக்கு கண்டிப்பாக இந்த குறளை சொல்லணும் அப்படின்னு எனக்கு ஒரு உந்துதல் வந்தது. என் தந்தையார் எனக்கு சொல்லி கொடுத்த திருக்குறளில் இது முக்கியமான ஒன்று. இது ரிப்பீட்டடாக ஒரு சில குறளை மட்டும் எங்கள் அப்பா சொல்லிகிட்டே இருப்பார். அந்த மாதிரி சொல்லி சொல்லி என்னுடைய மனதில் பதிந்த விளக்கம் இதனுடைய இது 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 வந்து கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். இது அஜிச்சோ திருக்குறளா அப்படின்னு சொல்லிட்டு இம்மிடியட்டாக ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. It's so important, right? என்ன அப்படின்னா, எல்லாருக்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து. இதனுடைய விளக்கத்தை பார்த்துடலாம். பணிவு என்னும் பண்பு எல்லாருக்குமே நலம் பயக்கும். அதனால வந்து கெடுதல் வரவே வராது, நன்மைகள் மட்டும்தான் வரும். ஏற்கனவே செல்வர்களாக இருப்பவர்களுக்கு, பணக்காரர்களாக இருப்பாங்க இல்லை, அவர்களுக்கு அந்த பண்பு மேலும் ஒரு செல்வமாகும். அது என்ன பண்பு பணிவு அப்படிங்கிறது ஏன் செல்வர்களுக்கு மட்டும்தான் இருக்கணுமா? எதுக்காக செல்வர்களை முன்னிறுத்தி இந்த குறள் எழுதப்பட்டிருக்கு? பொதுவாக ஜென்ரலாக வந்துட்டு மனிதர்களுக்கு தானே அவர் சொல்லணும், எல்லாருக்கும் சமமாக தானே சொல்லணும். இது ஏன் ஸ்பெசிஃபிக்காக செல்வர்களுக்கு செல்வம் மேலும் செல்வம் பயக்கும் அப்படின்னு சொல்றாரு? இங்கே தான் நம்ம வந்துட்டு இதில் உள்ள ஒரு உள்ளார்ந்த ஒரு ஆழமான கருத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, சி நமக்கு வந்துட்டு ஒரு ஒரு தற்பெருமை இருக்கும், அதன் மூலமாக ஒரு செருக்கு வரும் நமக்கு இல்லையா? அது மூணு விஷயத்திற்காக மட்டும்தான் மனிதர்களுக்கு வரும் ஜென்ரலாக. என்ன அப்படின்னா, நிறைய படித்திருந்தார்கள் அப்படின்னா, கல்வியில் நிறைய படிச்சிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் திமிர் வரும். அதுக்கு அடுத்தபடியாக நல்ல குடியில பிறந்தவங்களுக்கு அது வரும். ஓகே, நான் நான் யார் தெரியுமா, நான் இன்னார் வீட்டு பிள்ளை தெரியுமா, நான் இந்த வீட்டோட வாரிசு தெரியுமா அப்படின்றதுல ஒரு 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 என்ன சொல்றது, கொஞ்சம் திமிரு அப்படி அப்படி வரும். அதுக்கு அடுத்தது வந்துட்டு என்கிட்ட நிறைய பணம் இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு வரும். இந்த மூணு விதத்துல ஒருத்தவங்களுக்கு அந்த தற்பெருமை, செருக்கு, திமிர் இதெல்லாம் வரும். ஆனா இந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு சொன்ன இல்ல, கல்வி கல்வி அதிகம் கற்றவர்களுக்கு வரக்கூடிய அந்த செருக்கு அது போயிடும். எப்படி போயிடும் அப்படின்னா, அந்த கல்வி தரக்கூடிய அறிவு. நம்ம நிறைய படிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னா அறிவு இருக்கு இல்ல, அந்த அறிவை வைத்து நம்ம வந்து சிந்திப்போம். நோ, this is wrong, இது பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு புரிதலை நமக்கு அந்த கல்வியே கொடுத்துரும். அதனால அப்ப நம்ம திருந்திடுவோம். ஓகே, இது இப்படி பண்ணக்கூடாது, இது ஒழுக்கம் சார்ந்த ஒரு விஷயம் கிடையாது, அறம் சார்ந்த ஒரு விஷயம் கிடையாது அப்படின்னு கல்வியின் மூலமாக பெற்ற அந்த அறிவு நமக்கு ஒரு தெளிவை தரும். அதுக்கு அடுத்தபடியா நல்ல குடியில் பிறந்தவர்களுக்கு ஒரு திமிரு, செருக்கு இதெல்லாம் வருது அப்படின்னா, அந்த நல்ல குடியில பிறந்திருக்காங்க அப்படின்னா எதை நல்ல குடின்னு நம்ம சொல்லுவோம்?
அறநெறியில உடையவங்களை, பண்பு உடையவங்களை அவங்கள தான் நம்ம சொல்லுவோம் இல்லையா? அப்போ அந்த நல்ல குடி என்ன பண்ணும் அப்படின்னா பண்பு கொடுக்கும் இல்லையா? அந்த பண்பின் மூலமாக அந்த வரக்கூடிய அந்த திமிரு அதெல்லாம் போக்கிடும். ஓகே, அப்போ இது ரெண்டுத்தையுமே திருத்திக்க முடியுது. மிகப்பெரிய பணக்காரராக இருக்காங்க, அவங்க படிக்கவும் இல்லை, நல்ல குடியிலையும் பிறக்கலை, ஆனால் நிறைய பணம் இருக்கு அவங்க கிட்ட. அவங்களுக்கு வரக்கூடிய ஒரு திமிரு, அந்த தெனாவட்டு இதெல்லாம் வந்துட்டு எப்படி போகும் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம் இல்லையா? ஏன்னா இது ரெண்டுமே இல்லை இல்லை. அப்போ அந்த மாதிரி உடையவங்க பணிவா இருக்கும் பொழுது அவங்க கிட்ட இருக்க பணம் இருக்கு இல்லை, அதை விட அதெல்லாம் பெருசு கிடையாது. அதை விட அந்த பணிவா இருக்கிறாங்க அப்படின்னா அதுதான் இன்னும் அவங்களுக்கு மேலும் செல்வத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால இந்த செல்வம் உள் இருக்கும் பொழுதுதான் பணிவு மிக முக்கியமா நமக்கு தேவை. அந்த பணிவா நம்ம இருக்கும் பொழுது, ஒரு நிமிஷம், எல்லோருக்குமே நம்மளை பிடிச்சிரும். ஒரு இடத்துக்கு போறோம் அப்படின்னு சொன்னா, சார் இவங்க எப்போ வருவாங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். அந்த பணிவு இல்லைன்னா இவன் ஏண்டா இங்க வரான் அப்படின்ற மாதிரி இருக்கும். அந்த பணிவின் மூலமாக நாம் பெற்றுக்கொள்வது வந்துட்டு ஏராளம் அப்படின்னு சொல்ல மாட்டேன், எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள முடியும். பணிவு இல்லை அப்படின்னு சொன்னா அதனால நமக்கு எல்லாமே மைனஸ் மட்டும்தான். ஸோ பணிவு வந்து கல்வி கற்றவர்களாக இருந்தாலும் சரி, நல்ல குடியில பிறந்தவங்களா இருந்தாலும் சரி, மிகப்பெரிய செல்வந்தர்கள் யாரா இருந்தாலும் சரி, எப்படி உள்ளவங்களா இருந்தாலும் பணிவு கண்டிப்பா நமக்கு இருக்கணும். பணிவு இல்லை அப்படின்னு சொன்னா மனிதர்களா இருக்கிறதுக்கான எந்த ஒரு குவாலிட்டியுமே இல்லை, பணிவு இல்லை அப்படின்னு சொன்னா. இந்த ஒரு விளக்கத்தை, இந்த ஒரு விஷயத்தை இந்த குறள் இன்றைக்கு நமக்கு சொல்லி தருது. இது எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. ஓகே, அதனால தான் உங்களோட நான் பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினைச்சேன். இந்த பதிவு பிரயோஜனமாக இருக்குது, பயனுள்ளதாக இருக்குன்னா பிறருக்கு ஷேர் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை தெரிவிங்க. என்னோட சேனலை தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்கன்னா ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.